அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி Madurai Cooking சேனலில் மாங்காய் மோர். வெயில் காலத்தை விட கொஞ்சம் வெயில் காலம் கம்மியான பிறகு இது குடித்தா நல்லாயிருக்கும். நிறையா பசங்க வந்து மாங்காய் சாப்பிட மாட்டாங்க, நிறையா பசங்க சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த சாப்பிடாத பசங்களுக்கு இப்படி மோரில் போட்டு அரைச்சி ஒரு மோர் கொடுத்தா தெரியாது, நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து உடம்புக்கு கொஞ்சம் நல்லா சத்தானது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மாங்காய் மோருக்கு தேவையான பொருட்கள்: மாங்காய் கொஞ்சம், ஒரு பீஸ் இஞ்சி, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது ஒரு மிளகா, ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ இதை நல்லா நம்ம துருவிட்டு வந்துடலாம். அப்புறம் மோரை ஊற்றி அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா ஒரு டம்ளர் தயிர் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா கொஞ்சம் நல்லா வடிகட்டி கொடுத்துக்கலாம். பெரியவங்கன்னா அப்படியே குடிச்சிக்கலாம். ஏன்னா அதில் நிறைய சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு அந்த ஒரு மாதிரி நெருடல் ஏற்பட்டால் பிடிக்காது. குழந்தைங்களுக்கு தேவைப்படுறப்ப வடிகட்டி கொடுத்துக்கோங்க. இல்லை சில பிள்ளைங்க அப்படியே குடிப்பாங்க. இப்படியே குடித்தா நிறைய சத்து, அதெல்லாம் உள்ள சக்கையிலோட அதான் நிறையா சத்து இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கோங்க. இப்போ எப்படி ப்ரெசன்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தேவை வயசானவங்களுக்கோ கொஞ்சம் தேவைப்படுறவங்களுக்கு கொத்தமல்லி போட்டு கொடுங்க. பிள்ளைங்களுக்குன்னா கொத்தமல்லி போட வேண்டாம், ஏன்னா அதுகளுக்கு பிடிக்காது. அதனால் நல்லா செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.